மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவர்களாலும் தொடர்ந்து பேசி வருகிறேன். Maayan Mayam இது நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயுடைய ஆசை இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில நிறைவான வாழ்வு அமையும், நிம்மதியான வாழ்வு அமையும். அந்த வகையில பார்க்கும் பொழுது 2025 பலம் வாய்ந்த 3 பெயர்ச்சிகளை நாம் சந்திக்க போகின்றோம். ஒன்று குரு பயிற்சி, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி, மிக முக்கியமான பயிற்சி. அதுதான் அச்சம் கலந்த பயம் கலந்த உணர்வோடு பார்க்கக்கூடிய ஒரு பயிற்சி சனி பயிற்சி. பயப்படவே வேண்டாம், பயம் என்பது சற்று வேண்டாம். காரணம் என்னன்னா நம்பிக்கை. இந்த கலியுகத்துல இந்த காலத்துல நாம் யார் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும் என்றால் எல்லா நம்பிக்கையும் இழந்து விட்டோம். உறவின் மீதோ இல்லை நாம் கற்ற கல்வியின் மீதோ நாம் பெற்ற அறிவு ஒரு காலகட்டத்துல நின்று விட்டது, நாம் திகைத்து போனோம். அப்ப இருக்கிற ஒரே நம்ம கொஞ்சம் நஞ்சம் நம்பிக்கை இறை பக்தி தான். அந்த வகையில நற்றுணை ஆவது நமச்சிவாயவே என்பதை போல நம்பிக்கை வைக்கின்ற ஒரு நிகழ்வை தான் இப்பொழுது சொல்ல போகின்றேன். குறிப்பா 12 ராசிக்கு நான் தனித்தனியாக இந்த மாசி மாத பலன்களை நான் சொல்லி இருந்தாலும் கூட ஒரு சூழ்நிலையின் காரணமாக 2 ராசி. காரணம் என்னன்னா, ஒரு ராசி சனி பகவானுடைய வலையிலிருந்து விடுதலை பெறுகின்றார்கள். அந்த ராசி அதுதான் Magaram. மகரத்திலே இருக்கக்கூடிய உத்திராட 2, 3, 4 திருவோணம் அவிட்டம் எவ்வாறு இருக்கும், என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி சொல்ல போகிறேன். அடுத்ததான் கும்பம். காரணம் என்னன்னா, கும்பத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ கும்பத்தில் இருந்து மீனத்திற்கு தான் அவர் செய்கின்றார் சனி பகவான். அதே நேரம் கும்பத்தை நோக்கி மீனத்திலிருந்து ராகு பகவான் வருகின்றார். இப்போ கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பாதசனி, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. ஏற்கனவே மகர ராசிக்காரர்கள் பாதசனியில் படாத பாடுபட்டிருப்பார்கள். அதே நேரத்துல இப்ப அந்த பாதசனி என்பதுதான், அதனாலதான் திருத்தணி அருகே பாதசனீஸ்வரர் என்ற ஒரு ஆலயம் இறையருளாலும் குருவுருவாலும் அமைக்கப்பட்டுள்ளது. அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய பதி. இந்த 2 ராசியை நான் ஏன் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா, ஒருவருக்கு சனி விலக போகின்றார்.
சனி பகவானுடைய கடுமையான பார்வையிலிருந்து சற்று நகரப் போகின்றார்கள். ஒருவரோ பாதசனியை நோக்கி நகர்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில, அதாவது சிரசு தலை என்றால் மேஷத்தை சொல்வார்கள். மேஷத்தில் இருந்து சனி பகவான் பாத்தீங்கன்னா, அதாவது பாதம் என்று சொல்லக்கூடிய மீனத்துக்கு தான் சனி பகவான் வருகின்றார். அது யாரை நோக்கி வருகின்றார் என்றால் குருவை நோக்கி வரப்போகின்றார். சனி பகவானுடைய வேதனையும் கடுமையும் எந்த இடத்துல சற்று நிற்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு இடத்துல தாங்க. சனி பகவான் எது, அதாவது சராசரி மனிதனில் இருந்து தேவர்களாக இருந்தாலும் ஏன் மும்மூர்த்திகளாக இருந்தாலும் கூட சற்று அசைத்து பார்த்து விடுவார். அவர் அசைக்கப்படுவதில்லை, இறைவன் அசைத்துக் கொள்கின்றார். காரணம், இந்த விதியையும் மதியையும் உருவாக்கியவன் அவன் தானே, அவனும் அதற்கு ஆட்பட்டவன் தானே. அந்த வகையில பார்க்கும் பொழுது சிரசு மேஷம் என்றால் பாதம் மீனம். மீனம் யாருக்கு உரியது என்றால் குருவுக்கு உரியது. குருவை நோக்கி சனி பகவான் வரும்பொழுது கவலைப்பட வேண்டாம், முதல்ல சொல்லிடுறேன். அதே நேரம் இந்த மகர ராசியும் பாத்தீங்கன்னா கும்பராசி, இந்த ரெண்டு பேரும் இந்த காலகட்டத்துல எவ்வாறு இருக்க வேண்டும் என்றால் சற்று கவனமாக இருக்கணும். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சனி பகவான் விலகிவிட்டாரே என்பதை நாம் அலட்சியப்படுத்தி விட முடியாது. அதைத்தான் இப்பொழுது நான் சோழி பிரசனத்துல பார்க்க போறேன். 8 மகரத்தில் இருக்கக்கூடிய உத்திராடம் 2, 3, 4, மகரத்தில் இருக்கக்கூடிய திருவோணம், மகர ராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் 1, 2. அடுத்ததா இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் விலகிவிட்டார், விலக போகிறார். அப்ப இடைப்பட்ட காலம் இருக்கு இல்லையா? ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் 29. அந்த 29ஆம் தேதி இடைப்பட்ட காலத்துல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நன்மை வருவதற்கும் சற்று கவனமா இருக்கணும். ஏன்னா புயல் வரப்போகிறது என்று சொல்கின்றார்கள். புயல் வந்த அந்த புயலை தாக்கத்தை நாம் எதிர்கொள்வதை போலதான் மன ரீதியான ஒரு தாக்கம். இந்த காலகட்டத்துல மகர ராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மன ரீதியா, உடல் ரீதியா, இந்த ரெண்டத்தையும் கவனமா, மிக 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 கவனமா இருக்கணும். யோக பலன் கிட்டும் என்று சொல்வதை விட இருப்பதை இழக்காமல் இருந்து விடுவதை சிறப்பல்லவா? மகர ராசியை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்தை சொல்கின்றேன். ஒரு ஏணி மாதிரி உங்களை பயன்படுத்துவாங்க. காரியம் முடிந்தவுடன் தூக்கி ஓரத்தில் வைத்து விடுவார்கள். தினம் காரியம் தேவைப்படும் பொழுது மட்டுமே நீங்கள் பயன்படுத்தப்படுவீர்கள். உங்களுக்காக ஒரு துரும்பை கூட நீங்கள் அசைத்தது இல்லை. இருந்தாலும் கூட அந்த திருவோணம் என்று சொல்லக்கூடிய திருவோணம் மட்டுமல்ல, மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சுமை தாங்கி, ஒரு ஏணி மாதிரி. எத்தனை நாளைக்கு நாம் சுமை தாங்கியாகவே இருப்பது? எத்தனை நாளைக்கு நாம் பிறரை தோளிலே சுமப்பது? நமக்கும் ஒரு வாழ்வு உண்டு, நமக்கும் உண்டு ஒரு எண்ணம் உண்டு அல்லவா? உங்கள் லட்சியத்தை அடைவதற்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு அருமையான ஒரு காலகட்டம். மகர ராசியிலே இருக்கக்கூடிய பாத்தீங்கன்னா உத்திராடம் 2, 3, 4, திருவோணம் அவிட்டம் 1, 2. ஆண்களாய் இருந்தாலும் பெண்களாய் இருந்தாலும் சரி, அதாவது ஒரு 12 வயதில் இருந்து அந்திம காலம் வரை இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே நான் சொல்ல போவது என்னவென்றால், பொது பலனாக உடல் ரீதியா மன ரீதியா கவனமாக இருக்க வேண்டும். சிலரெல்லாம் அறிமுகம் இல்லாத பெண்களால் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. காரணம், தவறான பழக்கத்தை தன் வாழ்வில் கொண்டுள்ளவருடைய சேர்க்கையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை, தவறான மனிதனுடைய தொடர்பு இந்த குறுகிய காலத்துல பாத்தீங்கன்னா இன்று நான் பேசுறேன் இல்லையா, இப்போ இருந்து பாத்தீங்கன்னா 29ஆம் தேதி இடைப்பட்ட காலத்தை நீங்கள் கடந்து விட்டால், இந்த கசப்பான இந்த அனுபவமிக்க நாளை நீங்கள் கடந்து விட்டால் வாழ்விலே தொழிலிலே எந்த விதமான துன்பமோ துயரமோ நீங்கள் அடைவதற்கான ஒரு சூழ்நிலை அமைந்து விடாது. அதே நேரம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் தேக பலம் எந்த காலத்திலும் பயன்பட்டதில்லை. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மனோபலம் ஒரு அலை மாதிரி தாங்க, ஒரு நீர்க்குமிழி மாதிரி தான். தேக பலமும் மனோபலமும் எந்த காலத்திலும் மகர ராசிக்கு சரியாக அமைந்து விடுவதில்லை, பொருந்துவதும் இல்லை. அப்ப என்ன பலம் மகர ராசிக்கு? மகர ராசிக்கு என்ன பலம் என்று பார்த்தால் ஒரே பலம் தான், தெய்வ பலம். உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு இல்லைன்னா தெய்வ பலம் இல்லை என்றால் குரு பலம். ஒரு நல்ல குருவை, நம் மீது அக்கறை உள்ளவர், ஆணாக இருந்தால் என்ன பெண்ணாக இருந்தால் என்ன, ஒரு நல்ல குருவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். சித்தராக இருக்கலாம், மகான்களாக இருக்கலாம், யார வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒருவரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். குரு ஒருவரை இந்த காலகட்டத்துல மகர ராசியை காக்கக்கூடிய ஒரு நேரம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல மிக மிக கவனமாக இருக்கும். உடல் ரீதியா மன ரீதியா நான் சொல்வது எச்சரிக்கையாகத்தான் சொல்கின்றேன், கவனமாக இருந்து விடுது. அதுதான் ஒரு வழிகாட்டுதல். ஜாக்பாட்டு விழும், படமடையில் நனைவீர்கள், கொட்டோ கொட்டு என்று கொட்டும் என்று சொல்வதை விட தேள் கொட்டாமல் இருந்து விட்டால் போதும். அந்த வகையில பார்க்கும்போது மகர ராசிக்காரர்கள் மிக கவனமாக, மனம் சஞ்சலப்படும், தவறான பாதையை நோக்கி செல்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படும். எந்த தொழிலாளர்களும், அதாவது குறிப்பா ஒருவரை சொல்றேனே, மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குறுகிய காலம், இந்த நான் பேசுகின்ற இந்த காலத்தில் இருந்து 29ஆம் தேதி இடைப்பட்ட காலம் வரை மதில் மேல் பூனையாக வாழ்க்கையில தொழில பலம் செல்வதா இடம் செல்வதா நேர் செல்வதா என்று ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையான காலகட்டம். கவலையே படாதீங்க. நற்றுணையாவது நமச்சிவாயவே. இறை தெய்வ பக்தியை, இறைவன் பாதத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். அதைத்தான் சோழி பிரசன்னம் சொல்கின்றது. அந்த வகையில பார்க்கும்பொழுது மகர ராசிக்காரர்கள் கவனமாக இருப்பதோடு ஒரு அருமையான ஒரு ஆலயம், எத்தனையோ ஆலயங்களின் கதவை தட்டி விட்டீர்கள், எத்தனையோ ஹோமங்களும் யாகங்களும் பூஜைகளும் பரிகாரங்களும் செய்து செய்து அழுத்து விட்டீர்கள். ஒரே ஒரு முறையே காஞ்சிபுரம், காஞ்சி அந்த காஞ்சிபுரம் செல்ல வேண்டும். காஞ்சிபுரம் ஒரு அருமையான ஒரு அற்புதமான ஒரு புண்ணிய பதி என்றே சொல்லுவேன். அப்படிப்பட்ட அந்த காஞ்சிபுரத்துல ஒரு விளக்கு, ஒரு சுடர் விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்குங்க. அதுதான் மகர ராசிக்கு கடல் வருகின்ற காலம். மகர ராசிக்கு சனி விலகிவிட்டாலும் கூட சனியினுடைய பார்வை இருந்து கொண்டுதானே இருக்கின்றது. சனியினுடைய பார்வையில எந்த காலத்திலும் தப்ப முடியாது. அர்த்தாசிரம சனி, ஜென்ம சனி, பாத சனி, கண்டக சனி, ஏன் நாக்கில சனி, எத்தனை சனி பகவானுடைய வலைகள் பார்த்தீர்களா? நம்முடைய கர்மாவுக்கு ஏற்று பலனை தரப்போகின்றது. அப்படிப்பட்ட சூழ்நிலை மகர ராசிக்கு ஒரு கலங்கரை விளக்கம், ஒரு தீப ஒளி, ஒரே ஒரு இடங்க காஞ்சிபுரம் திருவக்கா. அந்த அந்த ஆலயத்தினுடைய சிறப்பு மகர ராசிக்கு. என்னை பொறுத்தவரை அனுபவம் தாங்க என்னுடைய ஜோதிடம். பிறப்பிலேயே ஜோதிடராக நான் பிறக்காவிட்டாலும் கூட இறை அருளால் தான் இந்த நிலையை நான் அடைந்திருக்கின்றேன். அந்த வகையில் திருவக்கா என்று சொல்லக்கூடிய காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய சொன்ன வண்ணம் செய்த பெருமாள், சொன்ன வண்ணம் செய்த பெருமாள், ஒரு நீண்ட நெடிய பை. என்ன இப்படி பெருமாள் எத்தனையோ பேர் நம்ம பார்த்திருக்கோமே. ஆனாலும் இந்த சொன்ன வண்ணம் செய்த பெருமாள், இது ஏன் மகர ராசிக்கு நான் சொல்றேன்? சனி விலகுகின்ற ஒரு காலகட்டம், அந்த விலகுவதற்கு முன் இருக்கின்ற இடைப்பட்ட காலத்துல நீங்க சென்று நின்று கண்களில் நீரோடு வழிபட்டதெல்லாம் போதும். உடல் ரீதியா மன ரீதியா எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை துரோகங்கள், எத்தனை வேதனைகள், எத்தனை இழப்புகள், அத்தனையும் தாண்டி இன்னைக்கு நிக்கிறீங்க. கண்முன் தெரிகின்றது கலங்கரை விளக்கம், கைக்கு எட்டுகின்ற தூரத்தில் இருக்கின்றது இடம் என்பதை போல இந்த சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் ஆலயம் சென்று ஒண்ணு பார்த்தீங்கன்னாங்க கண்கள்ல கண்ணீர் வரும். எத்தனையோ ஆலயங்களை பொன் கொடுத்து பொருள் கொடுத்து சில ஆலயங்கள்ல இறைவனை நெருங்குவதற்கே சில சூழ்நிலை இருக்குமோ இருக்காது. ஆனா இந்த சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் ஆலயத்தில் ஒரு அனுபவம், மிகப்பெரிய நிலையில் இருந்தவர். தாயை இழந்தார், தந்தையை இழந்தார், இடைப்பட்ட காலத்தை மனைவியை பிரிந்தார், பிள்ளைகளை பிரிந்தார், எல்லாம் இழந்தவர் நிற்கின்ற பொழுது அவர் சென்று நின்ற இடம் இந்த சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். அவரிடம் அவர் பிரார்த்தனை பண்றார், என்னிடம் இருப்பதற்கு எதுவுமே இல்லை, குசேலன் கூட கொடுப்பதற்கு கையிலே அவன் வைத்திருந்தார், என்னிடம் எதுவுமே இல்லை, கண்களில் வழிகின்ற என்று சொட்டு கண்ணீர். இந்த ஆலயத்தின் சிறப்பு பெருமாள் அவ்வளவு அழகு, திவ்யம். அவர் திருப்பாதத்தை மிக அருகில் என்று தரிசிக்கலாம், அவர் திருமுகத்தை அருகில் என்று பார்க்கலாம், புன்னகையோடு பார்ப்பான். விதியை மாற்றும் வித்தகன் குடிகொண்டுள்ள இடம் மகர ராசிக்கு. குறிப்பா மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் 2, 3, 4, திருவோணம் அவிட்டம் 1, 2, அதைத்தான் சோழி பிரசன்னம் இப்ப சொல்கின்றது. அங்கு சென்று நிற்க வேண்டும். ஏன் சொல்லணும்? 1000 ஆலயங்கள் இந்த பூமியில் உண்டு. இருந்தாலும் ஏன் இந்த சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் ஆலயத்தை சனி பகவான் பிறகு விழுகின்ற இந்த காலகட்டத்தில் நிற்கணும் அப்படின்னு நான் ஏன் சொல்றேன் தெரியுங்களா? இந்த ஆலயத்துக்கு ஒரு சிறப்பு உண்டுங்க. திருமழிசை ஆழ்வார் அந்த ஆழ்வாரை பற்றி நான் பிரிதொரு சமயம் சொல்கின்றேன். தன் சீடன் மன்னன் அழைக்கின்றார், குருவை அழைக்கின்றார். அவர் வர முடியாத சூழ்நிலையில சீடன் சென்று நிற்கின்றார். என்னை புகழ்ந்து பாடு என்று சொல்லும் பொழுது இறைவனை பாடிய வாயால் மனிதனை பாட முடியாது என்று கூறிய பொழுது இந்த இடத்தை விட்டு நகர்ந்து விடு என்று சொல்கின்றார். அவர் நகர்ந்து செல்கின்றார். கணிக்கண்ணன் தன் சீடன் தன்னை விட்டு நகர்ந்ததை கண்டதும் குருவும் நகர்கின்றார். சரி, நகர்ந்தா பரவாயில்ல. அவர் சொல்றாரு பாருங்க, பெருமாளே நீ படுத்திருக்கிறியே, இந்த ஆதிசேஷனை பாயாக சுருட்டி என்னோடு நீயும் வந்துவிடக் கூடாதா என்று சொல்கின்றார். இங்கு ஒரு விசித்திரம் நடக்கின்றது, ஒரு அதிசயம் நடக்கின்றது, ஒரு அற்புதம் நடக்கின்றது. அது நமக்குத்தான். அடியாருக்கெல்லாம் ஆண்டவன் அற்புதத்தை எல்லாம் அவள் பொருட்படுத்துவதே இல்லை. பரமன், பரந்தாமன், நாராயணன், அந்த பெருமாள் ஆதிசேஷனை பாயாக சுருட்டி கக்கத்திலே வைத்துக் கொண்டு நகர்ந்து செல்கின்றார். பாருங்களேன், தன்னுடைய உண்மையான பக்தி ஆண்டவனை அசைத்து பார்த்தவர்கள் இந்த யுகத்தில் வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள் சொல்வதை விட இன்னும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். மகர ராசிக்காரர்களை ஒரே ஒரு முறை இந்த ஆலயம் சென்று இங்கு நில்லுங்கள். தன் சீடன் தன் பக்தன் சொல்லிவிட்டான் என்ற ஒரு காரணத்திற்காக தன்னோடு தான் படுத்திருந்த ஆதிசேஷனையும் பாயாக சுருட்டி கக்கத்தில் வைத்து நகர்ந்தான் என்றார். எவ்வளவு கண்களில் கண்ணீர் வருகிறது, நெஞ்சு உருகுகின்றது. ஒரே ஒரு முறை சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நம்மை விட்டு விலகிவிட்டார் என்று இருப்பதை விட சனி பகவான் இதுவரை ஒன்று சொல்லிக்கிறேங்க, கர்மாவின் கேட்ட பலனைத்தானே அவர் தருகின்றார். 7 தலைமுறை செய்த சாப பாவங்களை தானே தருகின்றார். ஆயுள்காரன் அல்லவா, பொன் இருந்தால் என்ன, புகழ் இருந்தால் என்ன, பேர் இருந்தால் என்ன, ஆயுள் இருக்கணுங்க அனுபவிப்பதற்கு. அந்த வகையில சனி பகவான் விலகும் பொழுது அள்ளி கொடுப்பார். ஒரு மனிதனை உயர்த்தி உன்னதமான நிலையை உட்கார வைத்து அழகு பார்ப்பதில் சனீஸ்வரனுக்கு ஈடு இல்லை, இணை இல்லை. அப்படிப்பட்ட சனி பகவானுடைய முழுமையான அருளை பெற வேண்டுமானால், சிந்திய கண்ணீர் துடைக்கப்பட வேண்டுமானால் ஒரே ஒரு முறை, ஒரே ஒரு முறை மன்னன் திகைத்து போகின்றார். ஒளி பொருந்திய நம் நகரம், இந்த காஞ்சி மாநகரம் இப்படி ஒளியிழந்து போய்விட்டதே என்று பல்லவ மன்னன் கலங்கிய பொழுது சூழ்நிலையை அறிகின்றார், விசாரித்து அறிகின்றார். அடடா, பரம்பொருள் மட்டும் நகரம் இல்லைங்க. பாருங்க, அவ்வாறு திருமகளும் கூடவே போயிட்டாங்க. ஆகையால் ஒரு வா என்று அழைத்தார் நாராயணனை. நாராயணனோடு திருமகளும் சேர்ந்து வந்து விட்டார்கள். திருமகள் இல்லாத இல்லமோ திருமகள் இல்லாத நாடோ ஒளிபெறுமா கலங்கி போய்விடுகின்றார். மன்னன் மன்னிப்பு கேட்கின்றார். திரும்ப வந்து விடக்கூடாதா, தவறை நினைத்து கண்ணீர் சிந்துகின்றார்.
தவறை உணர்ந்து மன்னன் தவறை உணர்ந்து விட்டான் என்று திரும்ப வருகின்றார்கள். இப்படி பாருங்க, இப்படி தன் அடியாருக்காக சொன்ன வண்ணம் செய்தார் என்றால் மகர ராசியில் இருக்கக்கூடிய உங்களுடைய பிரச்சனைகளும் கவலைகளும் கண்ணீரும் துன்பங்களும் ஏமாற்றங்களும் துரோகங்களும் மாறுவதற்கு ஒரே ஒரு முறை இந்த ஆலயம் திருவெக்கா, இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய இந்த திருவெக்காங்கிற ஒரு ஆலயத்துக்கு இன்னொரு சிறப்புங்க. முதல் மூன்று ஆழ்வார்கள், முதல் மூன்று ஆழ்வார்ல பொய்கை, அதாவது இந்த ஆலயத்துக்கு அடுக்கிட்டே போலாங்க, அடுக்கிட்டே போலாம். அந்த ஆலயம் புனிதர்கள் புண்ணிய ஆத்மாக்கள் பிறந்த புனித பூமியும் இந்த ஆலயம் தான். அப்படிப்பட்ட இந்த ஆலயம் சொன்ன வண்ணம் செய்த பெருமாளுக்கு ஒரு முறை சென்று தரிசித்து பாருங்கள். மகர ராசி வாழ்க்கையில களங்கம் இல்லை, கவலை இல்லை, வேதனை இல்லை, துன்பம் இல்லை, நிம்மதியான ஒரு வாழ்வு அமையும்.